மக்கள் யார் பக்கம் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ஆர்வமாக இருக்கிறேன். தேர்தல் ஆணையர்கள் வந்து இன்றைக்கு அவசரமாக பன்னெண்டரை மணிக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட்டியிருந்தாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டை கூட்டி நாங்கள் எங்கே இருக்கோம் எங்கே இருக்கோம்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஏதோ இங்கேயே தான் இருக்கோம், அங்கேயே தான் இருக்கீங்க, ஆனால் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்றது தான் கேள்வியாக இருந்தது. அந்த கேள்விக்கு தேர்தல் நாளையோட இது மொத்த கலாட்டாவும் முடியுது. இது வரைக்கும் எந்த பதிலுமே சொல்லலை. நேரடியாக எந்த பிரச்சனைக்குமே பதில் சொல்லாத ஒரு தேர்தல் ஆணையர்கள் வந்து இந்த முறை தான் முதல் தடவை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த தேர்தல்களில் கூட பல பேர் வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறியதற்காக அவர்கள் தேர்தலில் பிரச்சாரம் செய்வது நிறுத்தி வைக்கப்பட்டது, ஒரு நாள் தடை விதிக்கப்பட்டது. ஏன் யோகி ஆதித்யநாத்துக்கே கூட நோட்டீஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணப்பட்டது அவர் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது. ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா பல பேருக்கு, தேசிய கட்சிகள் அல்லாத பல பேருக்கு வந்து நோட்டீஸ் நேரடியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ரெண்டு முக்கியமான தேசிய கட்சிகளுக்கு நோட்டீஸ் யார் பக்கம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பக்கம் பிரதமர் மோடி பேசுனதுக்கு புகார் எழுப்பணும்னா பிரதமர் மோடிட்ட விளக்கம் கேட்காம அல்லது அமித்ஷாவிட்ட விளக்கம் கேட்காம நேரடியாக பிஜேபி தலைவர்கிட்ட சொல்லி நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களெல்லாம் பார்த்து பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பக்குவமாக பேசுது தேர்தல் ஆணையம். இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி மேலே புகார் எழுப்புது பிஜேபி, அவருக்காவது நேரடியாக அனுப்புவாங்கன்னா தென்னை மரத்துக்கு ஒரு குத்து பனை மரத்துக்கு ஒரு குத்துன்ற ரீதியில் வந்து இந்த பக்கமும் தலைவருக்கு அனுப்புகிறோம் அந்த பக்கமும் தலைவருக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்கேவுக்கு அனுப்புகிறாங்க.
இப்ப சமநிலையோட நடந்திருக்காங்கன்னு பார்க்கலையா?
சரி, அந்த சமநிலை எங்கே தவறுது அப்படின்னா, தேர்தல் ஆணையத்திடம் வந்து புகார் அளித்தது பல கட்சிகள் புகார் அளித்திருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு புகாரை தெரிவிக்கிறார் அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து ஒருபடி மேலே சூடாயிடுறாங்க, அவங்களுடைய டெம்பரேச்சர் ரொம்ப ரைஸ் ஆயிடுது. உடனடியாக ஒரு பிரஸ் மீட், அவர் அஞ்சு மணிக்கு தேர்தல் ஆணையரை சந்திச்சு நேரில் போய் கடிதத்தை கொடுக்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறாரு. நாலே முக்காலுக்கு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க. இந்த ப்ரெஸ் ரிலீஸில் எல்லா விளக்கமும் இருக்குது, படித்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சந்தித்த டிஆர் பாலு, அதிரஞ்சன் சௌத்ரி உள்ளிட்டவர்கள்ட்ட இதை படிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தையாக ஒரு ஃபைல் பேப்பர்ஸை தூக்கி கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க. இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தினுடைய மௌனம் அல்லது வந்து ஒரு தலைவருக்கு மட்டுமே அதீதமான கோபத்தை வெளிப்படுத்துவது அப்படின்றதெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய நடுநிலைக்கு நல்லதல்ல அப்படின்ற அந்த விமர்சனம் ஒன்று. நீங்கள் கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த தேர்தல் வந்து எதை மையப்படுத்தி நகர்ந்திருக்கிறது அப்படின்னு. நேற்றைக்கு கூட உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சக ஊடகவியலாளர்களிடம் பேசிட்டு தான் வந்தேன். அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் நேரடியாக நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம், என்னன்னா கான்ஸ்டிடியூஷன், ரிசர்வேஷன், இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏன்னா ரொம்ப இன்டலெக்சுவலான விஷயங்கள், இது வந்து அடிப்படையில் சாமானியர்களை பாதிக்காத பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையில் வடக்கில் அப்படி அல்ல. அங்கே இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கு அவர்களுடைய அவங்க எந்த பக்கம் இருந்தாலும் சரி அவர்களால் தவிர்க்க முடியாத ஒரு தலைவர், அவர்கள் எப்போதும் மறக்க முடியாத ஒரு தலைவர் அப்படின்னா அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் எழுதி கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் அப்படின்றது அவங்களுக்கு உயிருக்கு நெருக்கமானதாக அவங்க பாவிக்கிறாங்க. அம்பேத்கர் கொடுத்த சட்டம் இதுதான் நம்மை பாதுகாக்கிறது, இந்த சட்டம் தான் முத முதல்ல என்னை மனுஷனா அங்கீகரித்து நானும் நீயும் சமம் அப்படின்னு எழுதி கொடுத்த சாசனம் அப்படின்றத வந்து ரொம்ப பிரபலமாக எல்லோருமே பேசுகிறார்கள். அவர்கள் எல்லோருமே இந்த தேர்தலில் வாக்களிக்கும் பொழுது ரொம்ப அடிப்படையாக இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம பாதுகாக்கணும். அம்பேத்கர் எழுதி கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு பாதிப்பு வருகிறது அப்படின்றத அவங்க நேரடியாக உணர்ந்திருக்கிறாங்க. ரெண்டாவது ரிசர்வேஷன் அப்படின்றது. இந்த ரிசர்வேஷன்ல இருக்கக்கூடிய நுட்பமான ரூஸ்டர் மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து நம்ம பேச வேண்டியதில்லை. ரொம்ப அடிப்படையா இந்த ரிசர்வேஷன் பாலிசியில என்ன எவ்வளவு அக்கமடேட் பண்ணியிருக்கிற அப்படின்றது வந்து அந்தந்த இனக்குழுக்களுக்கு தெரியும், அந்தந்த வகுப்புகளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், யார் இதில் அதிக ரெப்ரசன்ட் ஆகிருக்கிறாங்க, யார் ஆகலைன்றது. இப்போது வடக்கை பொறுத்த வரைக்கும் எஸ்சிக்களாகட்டும் எஸ்டிக்களாகட்டும் அவர்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தி இருக்கிறது. ஏன் அப்படின்னா, நான் எஸ்சிகளை பாதுகாக்கிறேன், எஸ்சி ஒருத்தர் குடியரசுத் தலைவராக்கிட்டேன், அடுத்து எஸ்டி ஒருத்தர் குடியரசுத் தலைவராக்கிட்டேன்னு பிரதமர் மோடி சொன்னாலும் கூட ராகுல் காந்தி பேசிய முக்கிய ஒரு முக்கியமான எழுப்பிய ஒரு முக்கியமான கேள்வி, இந்த நாடாளுமன்றத்தின் செயலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நூறு பேரை நீங்கள் லிஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த நூறு பேரில் எத்தனை பேர் ஓபிசி இருக்கிறாங்க, எத்தனை பேர் எஸ்சி இருக்கிறாங்க, எத்தனை பேர் எஸ்டி இருக்கிறாங்கன்ற கேள்விக்கு பதில் சொல்லவே முடியல. இதை கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, என்ட்ரி லெவலில் மட்டும்தான் ரிசர்வேஷன், டாப் லெவல்ஸுக்கு கிடையாது அப்படின்னு. ஸோ என்ட்ரி சரியா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஎஸ்சியால இருக்கட்டும் அல்லது வந்து காலேஜஸ்லையா இருக்கட்டும், என்ட்ரி லெவலில் ஃபில்லப் பண்ண வேண்டிய அந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி வேகன்சிஸை ஃபில்லப் பண்ணலை. இது இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு, அவங்களுடைய குடும்பங்களுக்கு அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா தமிழ்நாடு மாதிரி இல்லை, வடக்கில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் இன்னும் கையால் மலம் அள்ளக்கூடிய தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள், கட்டாயத்தின் பேரால் வலுக்கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த படிப்பை வைத்துக்கொண்டு எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும். இப்போ சவுத்துக்கு வந்து வேலை பார்த்துட்டு போறவங்க திருப்பி அவங்க என்ன பார்க்குறா, என்ன போய் சொல்றாங்க அப்படின்னா, இங்கே படிக்கிறாங்க, படிச்சதுக்கேற்ற வேலைக்கு ஒன்று போறாங்க, அந்த வேலையின் மூலமாக அவங்க முன்னேறிடுறாங்க. நம்ம படிச்சிருக்கிறோம், ஆனால் அந்த படிப்பை முழுசாக முடிக்க முடியல, சக தோழர்களுக்கு படிப்புக்கே உள்ள போய் சேர முடியாத நிலை இருக்கு. இதை நம்ம மாற்றணுன்ற ஒரு முக்கியமான பார்வை அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
இது இதெல்லாம் கிரவுண்ட்ல இருந்து பிரதிபலிக்கிற நமக்கா நீங்க கிரவுண்ட் ரிப்போர்ட் போன டெல்லி, யூபி போன இடங்கள்ல உங்களுக்கு கிடைத்த தகவல்கள். ஆனால் கருத்து கணிப்புகள் வந்து இதை எங்கேயாவது பிரதிபலிச்சிருக்குன்னு நீங்க பாத்தீங்களா?
இல்லை, கருத்து கணிப்பு அந்த எக்ஸிட் போல் ப்ரீ போல கூட என்னால் புரிஞ்சுக்கிட முடியுது. தேர்தலுக்கு முன்னாடி எல்லா ஊருக்கும் போய் ஆக்சுவலாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூணு கான்ஸ்டியூன்சிலையும் போய் சர்வே எடுக்கிற அளவுக்கு உலகத்தில் எந்த அமைப்புக்கும் மேன் பவர் கிடையாது. சாம்பிளுக்கு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு நாலஞ்சு இடம், அந்த இடம் வந்து ரூரலா அர்பனா அல்லது செமி அர்பனா செமி ரூரலா எதுவுமே தெரியாமல் சும்மா ரேண்டமாக போய் இவங்க நாலஞ்சு பஸ் ஸ்டாண்டு டீ கடை இந்த மாதிரி நின்று கருத்து கேட்டு எடுத்துகிட்டு வர்றதை புரிஞ்சுக்கிட முடியுது. எக்ஸிட் போல் அப்படின்றது என்னன்னா தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிந்தைய கருத்து அப்படின்றது. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அப்படின்றது உண்மையா அப்படின்னா இல்லை. தேர்தல் ஆணையமே என்ன சொல்லுதுன்னா கடைசி வாக்கு பதிவு பண்ணதுக்கு பிறகுதான் வந்து கொடுக்கணும்னு சொல்லுது. ஆனால் ஒன்றாம் தேதி ஆறரை மணிக்கெல்லாம் எக்ஸிட் போல ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இதுலேயே பேசிக்காக லாஜிக் மிஸ் ஆகிற மாதிரி தோணுது. ஏன்னா ஏழு மணி வரைக்கும் உள்ள என்ட்ரி இருக்குது, உள்ளே போய்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் கதவை அடைச்சிட்டு உள்ளே இருக்கிறவங்க ஓட்டு போடுவாங்க. அது ஏழு எட்டு மணி ஒம்பது மணி கூட ஆகலாம். பெட்டியை பூட்டுறதுக்கு பதினோரு மணி ஆயிரும். பதினோரு மணி வரைக்கும் அங்கே ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து கையெழுத்து போடுற வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ப்ரிசைடிங் ஆஃபீஸர் உட்காந்துக்கிட்டே இருப்பார், பெட்டியை காவல் காத்துக்கிட்டு. பெட்டியே சீல் வைக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் இவங்க என்ன சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு நேற்று நடந்திருக்கு. ஐம்பத்தேழுன்றது சாதாரண இல்லை. அந்த ஐம்பத்தேழு தொகுதிகளினுடைய நிலவரத்தை வந்து இவங்க என்ன சொல்றாங்க, ஆறரை மணிக்கெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிடுறாங்க. எப்படி எடுத்தாங்க அப்படின்ற அந்த பேசிக் கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகுது. இதற்கான பதில் வந்து இந்த எக்ஸிட் போல் கொடுத்த எந்த நிறுவனங்கள்ட்டையும் கிடையாது. அப்போ பேசிக்காகவே ஒரு ஃப்ளா இருக்கு.
ஸோ நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலதான் தேரடி வந்து நம்பகத்தன்மைக்கு உட்படுத்துவீங்க.
எல்லாம் ஏன்னா ரேண்டமாக தான் எடு புரியல
நாளைக்கு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலதான் நீங்க நம்பகத்தன்மைக்கு உட்படுத்துவீங்க.
இல்லை. அந்த நம்பகத்தன்மையிலையுமே கூட இப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் போட்டியிட்ட எல்லா கட்சிகளுக்கும் எல்லா சுயேட்சைகளுக்கும் செவன்டீன் சி ஃபார்ம் கொடுத்துருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து திமுக அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்கு வந்து ஏஜென்ட் போட்டிருக்கிறாங்க, செவன்டீன் சி ஃபார்ம் வாங்கி டிஜிட்டலைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் மற்ற கட்சிகள் பண்ணலையா அப்படின்னு கேட்டோம்னா மற்ற கட்சிகளுக்கு செவன்டீன் சி ஃபார்மே கொடுக்காம இருந்திருக்கிறாங்க. ரேபரலி போன்ற தொகுதிகளிலேயே கூட செவன்டீன் சி ஃபார்ம் கொடுக்காம இழுத்தடிச்சிருக்கிறாங்க. தேசிய அளவில் செய்தியாக்குனதுக்கு பிறகுதான் அந்த ஃபார்மை கையில் எடுத்து காங்கிரசினுடைய முகவருக்கு கொடுக்கறதா பார்க்க முடியுது. சில இடங்கள்ல எலக்ட்ரி எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பூத் ஏஜென்ட்ஸ் வந்து உள்ளுக்குள்ள வரக்கூடாது, கவுண்டிங் நடக்கிறப்ப பூத் ஏஜென்ட் உள்ள வராமல் வேற யார் வர்றது? ஏங்க வேட்பாளர் வரக்கூடாது, பூத் ஏஜென்ட்டும் வரக்கூடாது, மக்கள் கேள்வி கேட்கக்கூடாது. அப்போ யாருக்கு தான் பதில் சொல்லுவீங்க? கோர்ட்டு கேட்டால் பதில் சொல்லுவீங்களா? கோர்ட்டுக்கும் நாங்கள் சொல்றதை சொல்லுவோம், கோர்ட்டாவது இதை உண்மையாக கேட்டு சொல்லுமா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு கேஸ், இதை மட்டும் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். பத்தொம்போதுல முந்நூற்றி எழுபத்தி மூணு தொகுதியில் நம்பர் ஆஃப் ஓட்ஸு எழுதி கொடுக்கப்பட்டதை விட மக்கள் போட்ட கையெழுத்தை விட பத்தாயிரத்துக்கும் அதிகமான பதினெட்டாயிரத்துக்கு அதிகமான ஓட்டுகள் அதிகமாக விழுந்திருக்கு அப்படின்னு சில தொகுதிகள். சரி, இதை கேள்வி கேட்டோம்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, ஆமாம்மா கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா டேலியில் எரர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஏன் கூடுது அப்படின்னு பார்த்தோம்னா பாதி தொகுதியில் குறையுது. இது எப்படிங்க காணாமல் போக முடியும்? மிஷின்ல இருந்து கால்குலேட்டர்ல இருந்து சப்ட்ராக்ட் பண்ணாமல் எப்படி காணாமல் போகும்? எப்படி காணாமல் போச்சு அப்படின்ற கேள்வி கேட்டோம் அப்படின்னா, இல்லை இல்லை இதெல்லாம் ஹியூமன் எரர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹியூமன் எரர் நடக்குதுன்னு தான் நீங்கள் வந்து பேலட் பேப்பர்ல இருந்து மிஷினுக்கு மாற்றுனீங்க. அப்போ ஏன் இந்த எரர் வருதுன்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேஸு முந்நூற்றி எழுபத்தி மூணு தொகுதியில் இந்த கே இந்த இந்த ரிசல்ட்டை எடுத்து கொண்டு போய் கேஸ் போடுறாங்க. கேஸ் போடுறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன்ட்டையும் ஒரு விவரம் கேட்குறாங்க. என்னங்க ஏன் இந்த மாதிரி அஞ்சு ஃபேஸுக்கு வெளியிட்டிருக்கீங்க எண்ணிக்கை, இந்த எண்ணிக்கையை விட நீங்கள் எண்ணும் போது அதிகமாக இருக்கே, ஒரே பெட்டி மொதல் இடத்துல காட்டும் போது ஒரு நம்பரும் அடுத்த இடத்துல காட்டும் போது வேற நம்பரும் எப்படி காட்ட முடியுங்க அப்படின்னு லாஜிக்காக கேள்வி கேட்டோம்னா வெளியிட்ட ரிசல்ட்டை பூரா அப்படியே அழிச்சிருச்சு தேர்தல் ஆணையம். என்னங்க அழிச்சிட்டீங்கன்னு கேட்டோம்னா அதுக்கு ரிப்ளையே கொடுக்கல. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டால் இப்போ வரைக்கும் பெண்டிங் இருக்குது. போன மாதம் ஒரு ஹியரிங்கு, அந்த ஹியரிங்கில் வந்து என்ன கேட்டோம்னா செவன்டீன் சியை பப்ளிக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அதாவது நான் போட்ட ஓட்டை எனக்கு கண்ணில் காட்டுங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, அப்படிலாம் காட்ட முடியாது, மக்களுக்கு புரியாது, ஏன்னா போஸ்டல் ஓட்டு வந்து இதில் கணக்கில் வராது, கணக்கில் வராத காரணத்தினால வந்து இதை வந்து மக்கள் பு என்ன எங்களை பார்த்தா அவ்வளோ முட்டாளா தெரியுதா?
பேச
போஸ்டல் ஓட்டு எத்தனை ஓட்டு ஒரு தொகுதியில் விழுகுன்றது கூட என்ன தெரியாமலா மக்கள் வந்து ஓட்டு போட வர்றாங்க? அவ்வளோ மலினமாக தேர்தல் ஆணையம் மக்களை நினைத்து கொண்டிருக்கிறது. நான் என்ன சொன்னாலும் மக்கள் கேட்டுக்கணும் அப்படின்ற ஒரு எதேச்சதிகார போக்கோடு செயல்படுகிறார்கள். அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் போயிருச்சு அப்படின்றது தான் நம்ம ரைஸ் பண்ணுற கொஸ்டின். நாளைக்கு எலக்டோரல் ப்ராசஸில் எந்த சிக்கலும் இல்லாம கவுண்டிங்கை ஏற்கனவே என்ன முறைப்படி கவுண்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி கவுண்ட் பண்ணுங்க, செவன்டீன் சியை வச்சு வேலிடேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டா இதுக்கு தீர்ப்பு கொடுத்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு தீர்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அப்ப ஏங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொடுக்கல? அது நாங்க இன்னும் விசாரிக்கவே இல்லையே. அப்ப எப்பதான் விசாரிப்பீங்க?
பேசுவோம். ம்.
இந்தியாவில் தேர்தல்னு ஒண்ணு இல்லாம ஒழிச்சு கட்டினதுக்கு அப்புறம் நீங்க விசாரிச்சு clock cannot be set back, நம்ம இப்ப ஆட்டோகிராட்டிக்கா மாறிட்டோம், அதனால திருப்பி டெமோக்ராட்டிக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு புது வகையான பட்டிமன்றத்தை காட்ட போறாங்களா?